திமுகவினுடைய TKS elangovan ஐஏஎன்எஸ்க்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்கிறார். அந்த இன்டர்வியூல அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொன்னா, நாம வந்து அதாவது ஒரு கேள்வி கேட்கிறாங்க, கிருஷ்ண ஜென்மாஷ்டமியை தமிழகத்துல பரவலா பெரிய அளவுல கொண்டாடுறது இல்லையே வடநாட்டு அளவுக்கு அப்படிங்க கேட்கும் பொழுது அவர் வந்து அது நம்மளோட கல்ச்சரே இல்லைங்கிற மாதிரியான ஒரு பதிலை சொல்ல வர்றார். அதுக்கு என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு சொன்னா, நாம வந்து பொங்கலை கொண்டாடுறோம், வடநாட்டுல வந்து என்ன பொங்கலா கொண்டாடுறாங்க அப்படின்னு ஆரம்பிச்சு, பொங்கல் வந்து நம்மளுடைய கலாச்சாரம், இது நம்ம மண்ணுக்கே உரித்தானது, அங்க அதை அவங்க செய்யறது இல்லைல்ல, அந்த மாதிரிதான் நம்ம வந்து ஒரு ஒரு இங்க நிறைய கல்ச்சர் வெவ்வேறு வேறுபாடுகள் இருக்கு, அந்தந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரியான ஒரு மொழி இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரியான ஃபெஸ்டிவல்ஸ் இருக்கு. அதனால த தென்னகத்துல ப கொண்டாடுற ஃபெஸ்டிவல்ஸ் எதையுமே வடநாட்டுல கொண்டாடுறது இல்லை அப்படிங்கிற மாதிரி அதுக்கு பதில் சொல்லிட்டு, இந்தியா ஒரு நா அதனாலதான் சொல்றேன் இந்தியா வந்து ஒரு நாடே முதல்ல கிடையாது. இவங்க தான் இந்தியா ஒரு நாடு ஒரு நாடுன்னு இவங்க சொல்றாங்க. எப்போதுமே இந்தியா ஒரு நாடாக இருந்ததே கிடையாது. எங்கேயாவது வந்து ஒரு ராஜா இந்த நாடு முழுவதும் இணைந்து நட ஒரு ஆட்சி ஒரு இருந்தது அப்படின்னு வரலாறு காலத்துல ஏதாவது படிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க. தனித்தனி கிங்டமாக தானே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் எல்லாத்தையும் இணைச்சு அதை வந்து இந்தியாவை ஒரு நாடாக மாற்றினார்கள். அதனால அப்ப வந்து ஏன் இணைந்தோம் அப்படின்னு சொன்னா, அந்தந்த அது வந்து மொழிவாரி மாநிலமாக பிரிக்கப்பட்டது. அப்ப அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மொழியையும் கலாச்சாரத்தையும் அந்த ஆட்சியாளர்கள் வந்து மதிப்பு மதித்தார்கள். அதனால நம்ம வந்து ஒன்றாக இருந்தோம். ஆனா இன்னைக்கு வந்து இவங்க அதை மதிக்கிறது இல்ல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் மேலும் என்ன சொல்றாருன்னா, சனாதன தர்மம் அப்படின்னா என்ன, சனாதன தர்மம் என்ன அப்படின்னு கேட்டா யாருக்கும் சொல்ல தெரியாது. ஆனா ஏதோ சனாதன தர்மம்னு இவங்க சொல்லிக்கிறாங்க. அதுக்கான டெஃபினேஷன் கேட்டா யாருமே இது வரைக்கும் சொல்லல. எந்த தர்மம் வந்து இன்டஸ் டிஸ்ட்ரக்டிபிளா இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். இந்து தர்மம்னா என்னன்னு இவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிக்கொண்டு சென்றிருக்கிறார்.
சில வீடுகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதாவது எப்படின்னா, இந்த சில குழந்தைகள் பெரிய புட்சாலியா இருக்காது, அந்த வீட்டுக்காரங்க வந்து அந்த குழந்தை தான் உலகத்திலேயே புட்சாலின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, அந்த வீட்டில் உள்ள தா குழந்தை அந்த அம்மாக்களுக்கு அந்த குடும்பத்துக்காரர்களுக்கு அவங்க குழந்தை தான் உலகத்திலேயே புட்சாலின்னு சொல்லிக்கிறதுல ஒரு ஆனந்தம் இருக்கும். அதே நேரத்துல வேற குழந்தைகளை பார்த்தாச்சுன்னா அந்த குழந்தைகள்கிட்ட என்ன குறை இருக்கு, என்ன குத்தம் இருக்கு அப்படின்னு தேடக்கூடிய ஒரு வழக்கம் நான் பல வீடுகளில் நான் போகும்போது பார்க்கறேன். இதெல்லாம் இப்போ அதுல அதிகம் பாதிக்கப்பட்டது என்னன்னா திராவிடம்னு ஒரு கூட்டம். ஏன்னா இந்த மாதிரியான ஆளுகளெல்லாம் அறிவு ஜீவின்னு வந்து இவனுங்களால தான் புகழ முடியும். ஏன் இவர் இவரை தலையில வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்கன்னா, இவங்க அப்பா, அவர் பேர் டி கே ஸ்ரீனிவாசன்னு பேர். அவர் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா தத்துவ மேதைம்பாங்க. இப்ப இவ அப்பார்ட்ட நான் வந்து பத்து தத்துவத்தை பத்தி கேட்டு இவ அப்பாரால பதில் சொல்ல இருக்க முடியுமா? ஏன்னா ஏதோ ரெண்டாவது திமுக மாநாட்டுல தத்துவங்களின் வரலாறுங்கிறத பத்தி பேசினாராம், அதுக்காக இவருக்கு தத்துவ மேதை என்று பட்டம் கொடுத்தார்கள். இப்போ தத்துவ மேதைங்கக்கூடிய பட்டம் வந்து சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் மாதிரி பெரிய பெரிய ஆட்களுக்கு கொடுக்கும்போது அவங்க இவ்வளவு தூரம் படிச்சு வாங்கினாங்க. திமுக மீட்டிங்ல தத்துவத்தை பத்தி பேசியதற்காக தத்துவ மேதைன்னு பட்டம் கொடுத்தாச்சுன்னா எப்படிப்பட்ட தற்குறியாக இருக்க முடியும்னு. அப்ப இந்த தற்குறிகள் எல்லாம் வந்து வரலாற்றை பத்தியும் பண்பாட்டை பத்தியும் பேசக்கூடிய அளவுல தமிழ்நாடு நாசமா போயிருக்குன்னா இதுக்கு காரணம் இந்த திராவிடம் தான். முதல்ல சனாதனம்னா என்னங்கிறது தெரியாது. இந்த உதயநிதினு ஒருத்தர் தூமு, அந்த ஆள் ஒரு சனாதனத்தை பத்தி பேசினதுக்கு கவுண்டர் அஃபிடவிட் போட்டிருக்காங்க.
ஆமா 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 தூமு
அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தி விளக்கமா சொல்லியிருக்கோம். இதை தவிர ஸ்ரீ டிவியில பல முறை சனாதன தர்மம்னா என்னங்க கூடியதை பல தரம் சொல்லியிருக்கோம்.
சொல்லியிருக்கோம். ஆமா,
தெரியாது அப்படின்னு சொன்னா இளங்கோவனுக்கு தெரியாதா இருக்கும்.
நிச்சயமா.
முதல்ல ஸ்ரீ டிவியை பார்த்தது என்னன்னு முதல்ல படிச்சுக்க சொல்லுங்க, ஏதோ ஏதோ தெரியும்னு. அடுத்தது என்ன, ஒரு நாட்டு ஒருத்தர் தான் ஆண்டார்களா? அப்படி ஒரு ராஜா தான் ஆண்டாரா?
ஒரு ராஜாவே நினைக்க முடியுமா?
சரி, அதுலயே அவர் லிஸ்ட் சொல்றார், அந்த நாடு இந்த நாடு சேரர் சோழர் பாண்டியர் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா தமிழ்நாடுன்னு ஒரு தனி நாடு இருந்ததா?
சோழர் பாண்டியர் இல்லையே.
சேரன் சோழன் பல்லவன் பாண்டியன் ஆய் மன்னர்கள் இப்படி எல்லாம் தானே இருந்தது.
ஆமா,
அப்ப நீங்க வந்து தமிழ்நாட்டை நீங்க ஒன்றிய தமிழக அரசுன்னு சொல்லலாமே,
தாராளமாக.
தமிழ்நாடுன்னு இருந்தா ஏ தமிழ்நாடுங்க கூடியதை இந்தியா போட்ட பிச்சை தானே. ஏங்க என்ன இருந்தது? தெற்க வந்து கன்னியாகுமரி மாவட்டமும் செங்கோட்டை தாலுக்காவும் திருவிதாங்கூர் சம்ஸ்தானமா இருந்தது. ராமநாதபுரத்துல ராஜாவோடது இருந்தது, சிவகங்கையில சம்ஸ்தானம் இருந்தது, பாக்கி எல்லாம் கொஞ்சம் பிரிட்டிஷ் இதுன்னு இருந்தது. இந்த பக்கம் மைசூர் மாகாணம் இருந்தது, இந்த பக்கம் ஹைதராபாத் நிஜாமோடது இருந்துச்சு. இது அம்புட்டும் கடைசியில சேர்ந்து மெட்ராஸ் பிரசிடென்சின்னு வந்தது. அதுக்கு அப்புறம் மொழிவாரி மாநிலம் பிரிக்கப்பட்டு வந்தது. மொழியின் அடிப்படையில் இந்தியா என்பது உருவாக்கப்படவில்லை, மாநிலங்கள் உருவா இது என்னன்னா இப்படித்தான் இந்தியா வந்தது. இந்தியா பார்த்து மொழியின் அடிப்படையில் போட்ட பிச்சை தான் தமிழ்நாடு. அதனால முதல்ல இந்த ஆளை வரலாறு படிக்க சொல்லுங்க. வாங்குறதாவது என்ன அப்படின்னு இதான் சொல்றது. மேடையில பேசக்கூடியவனுக்கெல்லாம் தத்துவ மேதைன்னு பட்டம் கொடுத்தா இப்படித்தான் வந்து நிற்கும். இதான் சொல்றது, விசிலடிச்சான் குஞ்சு கூட்டங்கிறது இதுதான். அதுக்கப்புறம் என்னது, பொங்கல், பிகு அசாம்ல கொண்டாடுறானே, தமிழ்நாடா? சங்கராந்தி வடக்க கொண்டாடுறாங்களே, எங்க கொண்டாடாம இருக்காங்க? சரி, சங்க இலக்கியத்துல பொங்கல் கொண்டாடப்பட்டதுக்கு எந்த குறிப்பு இருக்கு?
இல்ல,
இல்ல இல்ல. அப்ப சங்க தமிழும் தமிழும் இல்லையா?
சரியான ஒரு கேள்விதான்.
இப்ப இந்த கேள்வி இப்ப நம்மளும் கேட்கணும் இல்ல.
கண்டிப்பாக.
சரி, கிருஷ்ணனுக்கு கொண்டாடலைங்கிறீங்களே, முல்லை நில கல கடவுளாக குறிப்பிடப்படக்கூடியது யாரு? மாயோன் தானே, அவன் கிருஷ்ணன் தானே.
மாயம். ஆமா
அப்ப இந்த நாட்டுல வந்து கிருஷ்ணன் இல்லை அப்படின்னு சொன்னான்னா தொல்காப்பியம் நீ கூட நீ புச்சாலியா? தற்குறி பயிலுவன், நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப யார் அந்த கண்ணன்? ஆழ்வார்கள் கொண்டாடின கண்ணன் யாரு? கண்ணனை பற்றிய குறிப்புகள் இல்லாத இலக்கியங்கள் குறவு தானே.
ஆமா, நிச்சயமாக.
முருகனையே சொல்லும் போது மால்முருகான்னு தானே சொல்றாங்க.
மான்முருகா.
எத்தனை இடத்துல சங்க இலக்கியங்கள்ல கண்ணனை பற்றிய குறிப்புகள் வருது, ராமனை பற்றிய குறிப்புகள் வருது. பாரத தேசம் முழுவதும் ஒன்னா தானே இருக்கு. சரி, ஒரு ராசா இருந்தாரா? இதான் சொல்றது, இதான் மேடை பேச்சாளனுக்கு பயங்கிறது. அதாவது மேடைக்கு ஏற்ற மாதிரி என்ன வேணாலும் பேசுறது. ஏன்னா பத்து பயலுக்கு அந்த மேடையில கை தட்டுவான், அதுக்காக வேண்டி என்ன வேணாலும் பேசலாம். அதாவது இது என்ன அப்படின்னா, இந்த வந்து இந்த முன்னாடி நம்ம ஊர்ல இந்த குரங்காட்டி வருவான் பார்த்துருக்கீங்களா?
ம்.
கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த குரங்குக்குள்ள வித்தையை அப்படியே மாத்திக்கிட்டு இருப்பா அப்படி.
ஆமா
ஸோ இதுல வந்து இந்த குரங்காட்டிங்கக்கூடியது எங்கிருந்தோ இருக்கக்கூடிய ஒரு சக்தி, அதுல ஆடக்கூடிய குரங்குகள் இதெல்லாம். ஒரு சின்ன ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். வடாது பனிபடர் நெடுவரை வடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு புறநானூற்று பாடல் இருக்கு, இருக்கா?
ஆமா இருக்கு.
அப்போ உடனே இதுக்கு ஒரு பத்து பயிலுக வந்து ஒரு விளக்கம் கொடுக்குறான். அந்த வடாது பனி பனிபடர் நெடுவரை வடக்கு வடக்குன்னு சொன்னான்னா நம்ம ஊர் திருப்பதி, திருப்பதியில என்னைக்கு பனி வந்திருக்கு,
எங்கேருந்து பனி வருது? நிச்சயமாக.
அது அங்க இமயமலை. அதுக்கு அடுத்தது இமயமலை பக்கத்துல மேருமலையை செம்பொன் மலைன்னு சொல்லக்கூடிய வழக்கம் நம்ம தமிழ்ல இருக்கு. அப்ப இமயம் முதல் குமரி வரை இந்த நாடு ஒன்று என்பதற்கு சங்க இலக்கியத்துல ஆதாரம் இருக்கு. ஒரு ராஜா தான் ஆளணுமா? அவசியம் இல்லையே. ஏன்னா இதுதான் என்னன்னா இந்தியாவின் பண்பாட்டை படிச்சுக்கணுங்கிறது. இந்த ராஜ்யங்கள் எப்படி வந்தது அப்படின்னா தர்மத்தை காப்பதற்காக ஒரு ஏற்பாடு தான் ராஜ்யமே தவிர ஒரு ராஜாவை வைத்து ஒரு நாடு உருவாகவில்லை, ஒரு மொழியை வைத்து இந்த நாடு உருவாகவில்லை. இது வந்து இந்த கேள்விக்கு தர்மபுத்திரருக்கு பீஷ்மர் கொடுத்த பதில் இது. அதே மாதிரி அதர்வண வேதத்துல ஒரு குறிப்பு வருது, முனிபுங்கவர்களால் இந்த நாடு ஏற்படுத்தப்பட்டது, கர்மஸ்ரத்தையுள்ள மக்கள் அறத்தை காப்பதற்காக இந்த நாட்டை ஏற்படுத்தினார்கள். அங்க இருக்கு.
அடுத்தது, எல்லா ஊரும் காலங்காத்தால உறையூரும் வஞ்சியும் கோழியோட சத்தத்துல எழும்புமா. மதுரை மட்டும் அப்படியே வேத நாலு வேதங்களுக்குள்ள சத்தத்துல தான் காலைல தூங்கி எழும்புமா. இது சங்க இலக்கியத்துல குறிப்பு. அப்போ சங்க இலக்கியம் எழுதுனது எங்கிருந்து? யாராவது அங்கிருந்து இங்க வந்து எழுதி போட்டாங்களா
ஆரியர்கள் வந்து எழுதி வச்சுட்டு போனாங்களா இருக்கலாம்.
அப்படின்னு நாளைக்கு சொல்லலாம். ஆயர் ஆரியர்கள் வந்து ஏதோ அந்த கைபர் போன போலன் கணவாய் வழியாக வந்தார்கள்.
பலன் கலவாய் வழியாக
இந்த கனவா பிரச்சனை மட்டும் இவனுங்களுக்கு தீராது. இந்த பிரச்சனை தான் இந்த கட்சியவே நாசமாக்குனது. சரி பரவாயில்ல, அந்த பக்கத்துக்கு நம்ம போக வேண்டாம். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, அடிப்படை அறிவில்லாதவர்கள் பிரிவினைவாதம் பேச வேண்டும் என்பதற்கு பேசுகிறார்கள். அப்ப கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்றியே, அப்ப ஏன்டா கிறிஸ்துமஸுக்கும் ரம்சானுக்கும் வாழ்த்து சொல்றிய, அது மட்டும் எங்கிருந்து உருவாச்சு?
ம். சரியான கேள்விதான். அது தமிழ்நாட்டுல உருவாச்சு.
தமிழ்நாட்டிலே அது உருவாச்சு. அது
ம்.
தமிழ்நாட்டுல சங்க இலக்கியங்கள்ல இருக்கக்கூடிய அனைத்து பாத்திரங்களுக்கும் பாரத தேசம் முழுவதும் விழா கொண்டாடப்படுகிறது.
ம். உண்மை.
இது அங்க குறைவு இங்க கூடுதல் கூடியது. சரி, அப்ப நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். ஆடிப்பெருக்கு காவேரி கரையில ரொம்ப விசேஷமா கொண்டாடுறாங்க, வேற ஊர்ல குறைவா கொண்டாடுறாங்க.
ம். ஆமா.
அப்ப உடனே அது தமிழ்நாடு இல்லைன்னு சொல்லிடலாமா?
அதானே.
அப்படித்தானே சொல்லணும், அப்படித்தானே சொல்லணும்.
ஆமா, அப்படிதான் சொல்லணும்.
இப்போ எங்க பக்கமெல்லாம் பார்த்தாச்சுன்னா, தெற்கு பக்கமெல்லாம் பார்த்தாச்சுன்னா பங்குனி பொங்கல் ரொம்ப விசேஷமா கொண்டாடுவாங்க.
ஆமா, இங்க பங்குனி பொங்கல் கிடையாதுதான் அந்த சைடு.
இப்போ சேலம் இந்த பக்கம், நமக்கு இந்த பக்கம் கொங்கு நாடு இல்லைன்னா வட தமிழ்நாடெல்லாம் வந்துட்டோம்னா இந்த அரவநாடு பக்கத்துலலாம் வந்து பெரிய அளவில் பங்குனி பொங்கல் கொண்டாடுறது இல்லை, அந்த பக்கம் அந்த இதில் கொண்டாடுறாங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் தமிழ்நாடு இல்லை, ஏன்னா இங்கே இது அதிகம் கொண்டாடுகிறார்கள், இங்கே இது அதிகம் கொண்டாடவில்லை.
கிடையாது. இங்கெல்லாம் ஆடியில தான் பொங்கல் அந்த சைடு எல்லாம்.
நான் எழுத தியரி எழுதலாமா? தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பண்பாடு இருக்கு. எப்படி? பொது ஒழுக்கம், இது தமிழருக்குள்ள பண்பாடு. அறம் தமிழரின் பண்பாடு. இது எதுவுமே திமுக காரனுக்கு இல்லை. அப்ப திமுக காரன்லாம் தமிழன் இல்லைன்னு நம்ம சொல்லலாமா?
ம்.
சொல்லணும்ல. இப்ப இவருக்குள்ள லாஜிக்கை நம்ம இங்கேயும் அப்ளை பண்ணி விட்டு, அதனால நீங்க வந்து எதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, இது வந்து ஒரு வெர்பல் டயரியா.
கண்டிப்பா.
இது என்ன அப்படின்னா, இந்த ஹிந்து எதிர்ப்புங்கக்கூடியதை வந்து தொடர்ந்து வெவ்வேறு விதமாக வெவ்வேறு ஆட்கள் சொல்லி வருகிறார்கள். இது அதன் தொடர்ச்சி தான். அதனால இவருக்கு இதுல என்னென்னலாம் சந்தேகம் உண்டோ சந்தேகங்களுக்கு ஒழுங்கா ஸ்ரீ டிவியில இருக்கிற பழைய வீடியோலாம் பார்க்க சொல்லி, சரி இந்த சந்தேகத்துக்கெல்லாம் இவருக்கு விடை கிடைச்சாச்சுன்னா இவர் அதை விட்டு வந்துட போறாரு.
வேற கிடையவே கிடையாது.
பொழப்புக்கு தானே அங்க இருக்கிறது.
நிச்சயமாக.
அந்த பொழப்பு கெட்டு போகுங்கிறதுனால தானே அங்கிருந்து இங்க வராம இருக்குது. ரெண்டாவது, இவர் இப்படி பேசுறதுல வந்து ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. ஏன்னா இவருக்கு மாதவின்னு ஒரு மகள், அந்த மனைவியை இவரு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறது ஜான் விஜய் அப்படிங்கிறவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காரு. பேர்லயே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது தானே.
கரெக்ட்.
அதனால இவருக்கு கிறிஸ்துமஸ் நெருக்கமாக இருக்கிறது, கிருஷ்ண ஜெயந்தி இவருக்கு கணக்கு கசக்கிறது. இப்போ சுருக்கமா சொல்ல போனோம்னா, Christ is a Tamilan, Krishna is not a Tamilan, அவங்க பாஷையில சொல்ல போனா.
கரெக்ட்.
ஏன்னா அந்த ஆள் படிச்சது கால்டுவெல் ஸ்கூல், அந்த ஜான் விஜய். அதுக்கப்புறம் லயோலா காலேஜ், அது யாரு இவருக்கு மகளை கட்டி கொடுத்துருக்கிறவரு. அப்ப இவர் இப்படி பேசாம இவர் வேற எப்படி பேசுவார்? ஏற்கனவே அந்த லயோலா காலேஜில் தான் போய் நான் அந்த தூமு பேசினதை நம்ம பார்த்தோம், அப்புறம் முதல்வர் பேசினதை பார்த்தோம். நான் அதான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ஆட்சி என்பது யாரோ லயோலா காலேஜ் இல்லைன்னா பாகிஸ்தான் ஜிகாதி இல்லைன்னா ஜேஎன்யூல இருக்கக்கூடிய நாலு லெப்டிஸ்ட் நடத்துகிற ஆட்சி. இதுக்கு வெளியில ஒட்டி இருக்கிற போஸ்டர் தான் திமுக போஸ்டர். இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இது அதன் அந்த வெர்பல் டயரியாவின் தொடர்ச்சியாக நான் பார்க்கிறேன்.